ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு எந்த கிரகத்தோட தசை நடக்குது அதை எளிதான முறையில் நீங்களே தெரிந்து கொள்ளலாம். கும்பராசியில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 நட்சத்திரம் இருக்கும். அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் மொத்தம் 3 பாதம் இருக்கும். நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்களாக்கா உங்களுடைய ஆரம்ப தசை வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் தசை தான் உங்களுக்கு ஆரம்ப தசையாக வரும். சதய நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கனாக்கா உங்களுக்கு ராகு தசை முதல் தசையாக வரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கனாக்கா உங்களுடைய ஆரம்ப தசை வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு தசை வரும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிபதியாக ஒரு கிரகம் வரும். கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். மொத்தமாக கும்பராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். கும்பராசியில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 3 நட்சத்திரம் இருக்கும், 9 நட்சத்திர பாதங்கள் இருக்கும். இந்த அவிட்ட நட்சத்திரங்கிறது செவ்வாய் பகவானுடையது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தீங்களா ஆரம்ப தசை உங்களுக்கு செவ்வாய் தசையாக அமையும். நீங்கள் சதய நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னாக்கா சதய நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு பகவான். ஆரம்ப தசை உங்களுக்கு ராகு தசையாக வரும். பூரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் அதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான். உங்களுக்கு ஆரம்ப தசை வந்து பார்த்தீங்கன்னா குரு தசையாக வரும். இப்படி தான் உங்களுடைய ஆரம்ப தசையை நீங்களே மிகவும் எளிதான முறையில் தெரிந்து கொள்ளலாம். நன்றி.